ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மதுரை சூப்பர் Saravana stores இருக்கு இல்லையா, மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்குங்க. அந்த சரவணா ஸ்டோர்ஸில் வந்துட்டு சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம், சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. அப்போ போனப்போ வந்துட்டு நான் அதுக்கு முன்னாடி நான் போனது இல்லைங்க. போனப்போ பாருங்கள், ஆனால் வந்து சாரீஸ்லாம் அவ்வளோ அழகழகான சாரீஸ், அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளேயே பட்டு சாரீஸ், அது காப்பர் பட்டுங்க, ரொம்பவே சாஃப்டாக. சில சமயங்களில் வந்துட்டு இந்த பட்டு சாரீஸ்லாம் வந்து வெயிட்டாக இருக்கும், நம்மளுக்கு கட்டுறதுக்கே ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு பட்டு சாரீஸ்லாம் ஒரு விசேஷங்கள் கட்டிட்டு போகிறதுக்கு, கோவில் கட்டிட்டு போகிறதுக்கு, இதுக்கெல்லாம். ஆனால் அதோட வெயிட்டு சரியான வெயிட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காகவே நம்ம வந்துட்டு இதை கட்டுறதுக்கு யோசிப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தப்ப சாரீஸ்லாம் ரொம்பவே சாஃப்டாக, தூக்கி பார்க்குறக்கே நல்லா வெயிட்டே இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாக, அந்த துணியை வந்துட்டு அப்படியே ஒரு பட்டு போல் அப்படி இருந்துச்சுங்க. இது கட்டாயமாக வந்துட்டு ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனால் இங்கே வந்துட்டு என்னை ஒரு சில செக்ஷனில் வந்துட்டு வீடியோ எடுக்கவே விடலை. ஒரு சில செக்ஷனில் வந்துட்டு நீங்கள் யூடியூப் சேனலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொன்னாங்க. அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்தாங்க ஒரு சில செக்ஷனில். அதனால பாருங்க, என்னோட சேனலில் எந்த ஒரு வீடியோவுமே ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. இந்த சாரிலாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு காப்பர் பட்டுல. இது நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் வச்சுட்டு ப்ளவுஸ் தச்சு போட்டு நம்ம உடுத்தணும் அப்படின்னு சொன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. இது வந்து ஒரு ரெட் கலரும் ஒரு ப்ளூ கலரும் கலந்தது. ப்ளவுஸும் சரி பார்டரும் சரி அந்த ரெட் கலர்ல வருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுக்கு இல்லாத கலரே இல்லைங்க, எல்லா கலர்லயுமே இருக்குது பாருங்க. ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபா தான். ஆனா அவ்வளோ ஒரு ரிச்சா பாக்குறதுக்கே அவ்வளோ அருமையா இருக்குங்க இந்த சாரீஸ். ஒவ்வொரு சாரீஸுமே பாருங்க அவ்வளோ அழகழகா இருக்கு. இங்க பட்டு சாரீஸ் மட்டும் இல்லைங்க, மற்ற செக்ஷன்லயும் நான் போய் பார்த்தேன். அது வந்துட்டு எனக்கு டைமே பத்தலை, வீடியோ எடுக்க முடியல. மதியம் பன்னிரெண்டு மணியை போல தான் போனேன். ஆனால் சாயங்காலம் வந்து ஏழு மணி ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே வந்துட்டு டைம் இல்லை, இருட்டிருச்சு, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பொதுவாகவே வந்துட்டு இருட்டுனதுக்கு மேலே வந்துட்டு நான் தனியாக எங்கேயுமே போக மாட்டேங்க வீட்டை விட்டு. பெரும்பாலும் வந்துட்டு கோவிலுக்கே போகிறேன் அப்படின்னு சொன்னால் வீட்டில் யாரோடையாச்சும் போனால் மட்டும்தான் வந்து இருட்டின பின்னாடியுமே வந்து சிட்டிக்குள்ளே இருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் பாருங்கள், எங்கே போனாலும் சரி ஆறு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவேன். பெரும்பாலும் நான் வெளியவே எங்கேயும் போக மாட்டேங்க. சில சமயங்களில் வந்துட்டு இந்த மாதிரி கோவில்களுக்கு போனால் தான், பிரதோஷ டைமு இந்த மாதிரி கோயில்களுக்கு போனால் தான், அது வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தான் போவேன் பிரதோஷத்துக்கு. இந்த ஒவ்வொரு சாரீஸுமே பாருங்க அவ்வளோ அழகா இருக்குது. இது வந்து ஆயிரத்தி நானூற்றி சில்லறை தான். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு வயலட் கலரில் ப்ளவுஸும் பார்டரும் வருது. சாரி வந்துட்டு ஒரு சிந்தாமணி ப்ளூ கலர், இது ஒரு கிரீன் கலருங்க. ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல, ஊசி ஊசி பட்டுன்னு சொல்லுவாங்க இது பேர். ஊசி ஊசியாக வந்துட்டு நீல நீளமாக இருக்கும். இது வந்துட்டு இதுவும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு ரூபா தாங்க போட்டிருக்கு. ஆனால் வந்து இவ்வளோ கம்மியான விலையில இப்படி ஒரு சாரீஸ்லாம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க இந்த ஒவ்வொரு சேலைகளையும் பார்க்கும்போது. இது பாருங்க, ஒரு நல்ல ஒரு மாம்பழ கலர்ல இந்த சாரி இருக்கு. இதுவுமே ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு ரூபா தாங்க. இந்த செக்ஷன்ல ஓரளவு கொஞ்சம் சாரீஸ் எல்லாமே வந்துட்டு அதே ஒரே ரேஞ்சில் இருக்குது. இது பாருங்கள், செம்ம ரிச்சாக இருந்துச்சுங்க. இது நேராக பார்க்க வீடியோவுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேராக பார்க்க அவ்வளோ ரிச்சாக இருந்துச்சு இந்த சாரீ. இதெல்லாம் கட்டிட்டு போனோன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. இதில் வந்துட்டு வயலட் கலரில் இருந்துச்சு ப்ளவுஸு. நம்ம பார்த்த சாரீ வந்துட்டு உடம்பு ஃபுல்லாகவே ஜருகை வந்துருந்துச்சுங்க. ஆனால் அதை வந்து உறுத்தாத ஜருகை தான், காப்பர் பட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.